Hi friends, welcome to happy cooking. இன்றைக்கி முட்டை குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளி வந்து நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள். இந்த தேங்காவை வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு நான் வந்து கொஞ்சமாக ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, அப்புறம் கொஞ்சமாக கசகசா, இதெல்லாம் வந்து சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு முட்டையை வந்து வேக போட்டுக்கலாம். முட்டை வேகிறதுக்குள்ள நம்ம குழம்ப வந்து வதக்கி வச்சுக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதை வந்து நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானோடனே நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். கூடவே நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துடலாம். இப்போ இதில் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். இந்த தக்காளி இதெல்லாம் நல்லா வேகணும் அப்படின்றதுக்காக தண்ணி விட்டு கொதிக்க விடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டால் போதும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய் சோம்பு கசகசா வந்து சேர்த்துடலாம்.
இப்போ இது நல்லா கொதிச்சு வத்தி வரும். அப்போ நம்ம முட்டையை வந்து சேர்த்துடலாம். முட்டை நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு வெளியில் எடுத்துடலாம். முட்டையை வந்து இந்த மாதிரி நான் கீறி வச்சுக்கிறேன். அப்போதான் குழம்பெல்லாம் உள்ளே போய் நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டி ஆயிரும். இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்க இந்த ஸ்டேஜில் நம்ம கீறி வச்சிருக்க முட்டையெல்லாம் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நல்லா கொதிச்சு கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இன்னுமே குழம்பு கெட்டியாக வேணும்னா இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா இன்னும் நல்லா கெட்டியாயிரும்.
இந்த முட்டை குழம்பு சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.